வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஒரு வாரம் வரைக்கும் சூப்பரா வச்சிருந்து idli, dosa, chapati, white rice, curd rice எல்லாத்துக்கும் சூப்பரா தொட்டு சாப்பிடக்கூடிய ஒரு ஃபென்டாஸ்டிக்கான chutney ங்க தக்காளி சட்னி. சூப்பரா எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கறத இப்ப பார்ப்போம். கால் கிலோ நல்ல பழுத்த தக்காளிய ஒவ்வொன்றையும் நாலு நாளா நறுக்கி குக்கர்ல போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு வச்சிருக்கேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் உண்டுன்னு எண்ணெய், அதாவது கொஞ்சம் நிறையவே ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். கடுகு அரை டீஸ்பூன், உப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி வர மிளகாய் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி, ரெண்டு டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு கால் டீஸ்பூன் வெந்தய பொடி. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த குக்கர்ல ஹை ஃப்ளேம்ல வச்சு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு விசில் ஹை ஃப்ளேம்ல விட்டு தானாவே ப்ரெஷர் போய் இதை எடுத்தாச்சு. ஸோ தக்காளி பார்த்தீங்க அப்படின்னா வெந்திருக்கும். இப்போ என்ன பண்ணிடலாம், அப்படியே அந்த தக்காளியை அரிச்சு ஒரு பாத்திரத்துல போட்டுருவோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா மத்தாலையோ அல்லது குழிக்கரண்டியாலேயோ மசிச்சுக்கலாம். இப்போ அந்த தக்காளி வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம ரசத்துக்கோ சூப்புக்கோ பயன்படுத்திக்கலாம். தோல் வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா தோல் நீக்கல, நான் வந்து தோலை நீக்கிறது கிடையாது, அப்படியே தான் போடுவேன். உங்களுக்கு வந்து தோல் பிடிக்கல அப்படின்னா நீங்க அதை நீக்கிக்கலாம், அது நம்மளுடைய ஆப்ஷனல் தான். ஸோ இது கொஞ்சம் ஆறட்டும். கையால மசிக்கிறதா இருந்தா ஆறணும், மத்தால மசிக்கிறதா இருந்தா அதை சுட சுட மசிச்சிடலாம். ஆக்சுவலி சூடா இருக்கும்போது மசிச்சோம் அப்படின்னா சூப்பரா மசிஞ்சிரும். ஸோ நல்லா மத்தால மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சுட்டு இப்போ அதை நம்ம வந்து கிளற போறோம். அடுப்புல எண்ணெய் விட்டு தாளிக்க வேண்டியதெல்லாம் போட்டு அப்படியே கிளறது தான். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வாணலியில எண்ணெய் காய வச்சிருக்கேன். அதுல வந்து நம்ம கடுகை வெடிக்க விட்டுருவோம். கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா பெருங்காயம் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சு பெருங்காயம் போட்டாச்சு. இதுல நம்ம மசிச்சு வச்சிருக்கோம் இல்லையா தக்காளி, அதை சேர்த்துக்கலாம். மெதுவா விடுங்க. ஸோ தக்காளியை சேர்த்து முடிச்சுட்டு உப்பு, மஞ்சள் பொடி, மிளகா பொடி எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். வெந்தய பொடியை மட்டும் கடைசியா சேர்த்துக்கலாம். ஸோ மிளகா பொடி, கொத்தமல்லி பொடி, உப்பும் மஞ்சள் பொடியும். உப்பு வந்து எப்ப வேணாலும் டேஸ்ட்டுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதனால அது வந்து குறைச்சலா இருந்தா தப்பு கிடையாது. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா கலக்கி விட்டுருவோம். எண்ணெய் பிரியிற வரைக்கும் வந்து இதை வதக்கணும். இடையில இடையில கொஞ்சம் நம்ம கலரி விட்டுக்கலாம். மூடி வச்சாலும் தப்பு கிடையாது. பச்சையா தக்காளி சேர்த்தாதான் நமக்கு வந்து சலார் சலார்னு அடிக்கும். இது வேக வச்ச தக்காளி, அதனால அவ்வளவு அடிக்காது. இன்னொன்னு, நான் ஆல்ரெடி தக்காளி தொக்கு வந்து போட்டிருக்கேன். அதுதான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச வீடியோ. எனக்கு வந்து நிறைய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு வந்து அந்த வீடியோ. அதனுடைய லிங்கை வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். ஸோ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்குவோம்.
பாத்தீங்க அப்படின்னா நல்ல திக்காயிடுச்சு. அதே மாதிரி எண்ணெயும் ஓரத்துல பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல வெந்தய பொடியை சேர்த்துருவோம். வெந்தய பொடியை சேர்த்துட்டு இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வந்து அதை இதே மாதிரியே சிம்லயே வச்சு இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இது ஒரு நல்ல ஒரு ஏர் டைட் கண்டெய்னர்ல போட்டு வச்சுக்கலாம். மேல வந்து அந்த எண்ணெய் அப்படியே மிதந்துட்டு இருக்கணும். dry spoon வச்சு நம்ம யூஸ் பண்ணணும். கொஞ்சம் கூட இதுல வந்து தண்ணி வந்து சிந்திடக்கூடாது. ஏன்னா நல்லா திக்காயிடுச்சு. இதுல இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் இப்ப போயிடுச்சு. அதனாலதான் அந்த திக்னஸ் கிடைச்சிருக்கு நமக்கு. வெந்தய பொடி போட்டு நல்லா ஒரு டூ மினிட்ஸ் இதே மாதிரியே கொதிச்சிருச்சு. நல்ல திக்னஸா இருக்கு. நீங்க ஏற்கனவே பார்த்ததுக்கும் இதுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கு. ஸோ இது வந்து ஒன் வீக் வரைக்கும் நம்ம அழகா கெடாம வச்சுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணெய் மிதக்கிறதும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய தண்ணி சத்து இல்லாம போனதும் தான். அதே மாதிரி நம்ம இதுல வந்து மஞ்சள் பொடி, வெந்தய பொடி அதெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ அதுவும் ஒரு நேச்சுரலான ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி தான். ஸோ சூப்பரான எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கக்கூடிய அருமையான தக்காளி சட்னி சுவையா ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலா ஒரு வாரம் வரைக்கும் நீங்க வந்து இதை வச்சிருக்க முடியாது. என்ன காரணம்னா ரெண்டே நாள்ல காலி ஆயிடும் அந்த டேஸ்ட்டுக்கு. ஸோ சூப்பரான சுவையான chutney ஃபென்டாஸ்டிக்கா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அருமையான வீடியோவை சந்திக்கலாம். Thank you.